ஒரு சர்க்கரை வந்து நார்மலா நம்ம வந்து பனை வெல்லம் எடுக்கலாம், இல்லைன்னா வந்து நாட்டு வெல்லம் எடுக்கலாம். இந்த நாட்டு வெல்லத்திலையும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வெல்லம்ங்கிற நம்ம கடையில மண்டை வெல்லம்னு கிடைக்கிறது கூட கெமிக்கல் போட்டு ப்ளீச் பண்ணதுதான். கெமிக்கல் சேர்க்காமல், ஹைட்ரேஸ் சேர்க்காமல் வரக்கூடிய வெல்லம் வந்து பொல பொலன்னு உதிரியா பழுப்பு நிறத்துல தான் இருக்கும், வெள்ளையா வராது. அந்த வெல்லம் சாப்பிடலாம், இல்லைன்னா பனை வெல்லம் சாப்பிடலாம், தேன் சாப்பிடலாம், இலுப்பைப்பூ சர்க்கரை சாப்பிடலாம், எத்தனையோ சர்க்கரைகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு குளுக்கோஸ் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கிறிஸ்டலைஸ்டு சுகரா இங்க வருது. இது வரதுக்கு முன்னாடி எத்தனையோ எலும்பு துண்டுகளை போட்டு அதை வந்து, எலும்பு துண்டுனா எலும்பு துண்டு தான், போன் மீல் தான் அது வந்து ப்ராசஸ் பண்றதுக்கான முக்கியமான உணவே. பல சுடுகாடுகள்ல இருந்தும் கிரிமட்டேரியத்துல இருந்தும் எலும்பு துண்டுகளை வாங்கி கொண்டு, அதே மாதிரி இது அனிமல் ரோட்டரிஸ்ல இருந்து எலும்பு துண்டுகளை வாங்கி தான் சர்க்கரை தயாரிக்கப்படுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் வெஜிடேரியன் சொல்லிட்டு இருந்தா நீங்களும் வந்து எலும்பு துண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அத்தனை இதையும் போட்டு அந்த வெள்ளை சர்க்கரை தயாரித்து அதை நான் சாப்பிட்டா அது நேரா ரத்தத்துல தான் போய் சேரும். ஆனா அதே பனை வெல்லத்தை சாப்பிட்டா அதுவும் இனிப்பு தான், அதுவும் குளுக்கோஸ் தான், ஒரு காம்பவுண்ட் குளுக்கோஸ் தான். ஆனா அது சேர்ற விதம் மெது மெதுவாக சேரும். கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. கிளைசிமிக் இண்டெக்ஸ்னா சர்க்கரை எந்த அளவுக்கு வேகமாக நம்ம கிட்ட போகுது. வெறும் வாயில குளுக்கோஸ் பொடியை போட்டீங்கன்னா வேகமா சேர்ந்துரும், 10வது நிமிடம் ரத்தத்துல இருக்கும். அதே நாட்டு வெல்லத்தை ஹைட்ரேஸ் சர்க்கரை வெல்லம் சேர்த்தீங்கன்னா 40 நிமிஷம் ஆகும். பனை வெல்லத்தை எடுத்தீங்கன்னா 60 நிமிஷம் ஆகும். ஸோ மெதுவாக சர்க்கரை சேரும் பொழுது பெரிய பாதிப்பை உண்டாக்காது. இது எல்லாமே சர்க்கரை நோயாளி இல்லாதவங்களுக்கு. எனக்கு சர்க்கரை இருக்கு, நான் வெல்லம் சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா வேண்டாம். நிச்சயமாக அந்த கிளைசிமிக் லோடு வந்து அதே அளவுக்கு உள்ள போயிடும், அந்த தொந்தரவுகளை உண்டாக்கலாம்.